ஹாய் ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம நீளமூக்கு நெடுமாறன் அப்படின்ற சிறுகதையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மனிதர்கள் பலவிதம். ஒரு சிலர் எப்போதும் மனசுல ஏதாவது ஒரு குறையுடனே இருப்பாங்க. அதாவது என்னோட கண்ணு இன்னும் கொஞ்சம் பெருசா இருந்திருக்கலாம், நான் இன்னும் கொஞ்சம் உயரமா இருந்திருக்கலாம், அப்படி இப்படின்னு ஏதாவது இல்லாத நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் சிலர் ஏதாவது ஒரு குறை இருந்தாலும் அதை ஒரு குறையாவே நினைக்க மாட்டாங்க. சில நேரங்கள்ல அது ஒரு குறை அப்படின்னு கூட அவங்க உணர மாட்டாங்க. இங்க ஒரு இளவரசன் வழக்கத்துக்கு அதிகமான நீள மூக்கோட இருக்கான். அந்த மூக்கோட அவன் அந்த சமூகத்தை எப்படி எதிர்கொள்றான் அப்படின்றத ஒரு சின்ன கதை மூலமா தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. இப்போ கதைக்குள்ள போலாம் வாங்க. கந்தர்வக்கோட்டை இளவரசி மலர்விழி. அவ ரொம்ப அழகா இருப்பா. அவளை திருமணம் செஞ்சு பட்டத்து அரசி ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவபுரத்து அரசன் பத்ரகிரி ரொம்ப விரும்பினான். ஆனா இளவரசிக்கோ திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்ற எண்ணம் கொஞ்சம் கூட இல்லாம இருந்தது. அதனால மனசு ரொம்ப வருத்தப்பட்ட அரசன் தேவதை கிட்ட போய் மனமுருகி வேண்டினான். உடனே தேவதை சொல்லிச்சு, மலர்விழிக்கு ஒரு மந்திரவாதியால மந்திரம் போடப்பட்டிருக்கு, நீ போய் அந்த மலர்விழியோட அரண்மனையில இருக்கக்கூடிய ஒரு பூனையோட வாலை மிதிச்சேன்னா அந்த மந்திரம் உடைபடும், உடனே இளவரசி மனசு மாறுவா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு. உடனே அரசனும் இது ஒரு பெரிய வேலையா, பூனையோட வாலை மிதிக்கிறதெல்லாம் ஒரு வேலையான்னு சொல்லிட்டு சந்தோஷமா மலர்விழியோட அரண்மனைக்கு போனான். போனதும் அந்த பூனையும் இவனை பார்த்துட்டு மியாவ் மியாவ் அப்படின்னு சொல்லிட்டு இவன் காலை உரசிக்கிட்டு நின்னது. இவன் தன் காலை தூக்கி அந்த வாலை மிதிக்க போகவே அது ஓடி போயிருச்சு. அன்னைக்கு முழுவதும் அவன் அவன் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தான். அந்த பூனையோட வாலை மிதிக்கவே முடியல. அடுத்த நாளும் அதே மாதிரி முயற்சி பண்ணினான், முடியவே இல்லை. இப்படியே ஒரு வாரம் போயிடுச்சு. கடைசியா அவன் ரொம்ப சோர்ந்து போயிட்டான். ஒரு நாள் அந்த பூனை தூங்கிக்கிட்டு இருக்கும்போது தன்னுடைய ம பலம் முழுவதையும் செலுத்தி அதோட வாலை ஓங்கி மிதிச்சான். உடனே அந்த பூனை அலறிக்கிட்டு ஓடி ஒரு பெரிய மனித உருவம் எடுத்தது. அதுதான் மந்திரவாதியா மாறுச்சு. உடனே மந்திரவாதி சொன்னா, நீ என்னோட மந்திரத்தை உடைச்சதுனால மலர்விழி மனசு மாறி உன்னை திருமணம் செய்து கொள்ள சம்மதம் சொல்லிடுவா, நீ அவளை திருமணம் செஞ்சுக்குவ. ஆனா உனக்கு என்னோட கோபத்துக்கு நீ ஆளானதுனால உனக்கு ஒரு சாபம் நான் கொடுக்குறேன். உனக்கு ஒரு மகன் பிறப்பான். அந்த மகனோட மூக்கு ரொம்ப நீளமா இருக்கும். அவன் அதை உணராத வரைக்கும் அவன் ரொம்ப கஷ்டப்படுவான். நீ இந்த ரகசியத்தை யார்கிட்டயாவது சொன்னீன்னா உன்னோட தலை சுக்குநூறா உடைஞ்சு நீ உடனே செத்து போயிடுவ அப்படின்னு சொன்னான். இவனும் சரின்னு சொல்லிக்கிட்டு மந்திரவாதி போனதும் இவனே சிரிச்சுக்கிட்டான். என்னுடைய மகனோட மூக்கு நீளமா இருக்கிறது அவனுக்கு எப்படி தெரியாம இருக்கும்? ஒண்ணு அவன் குருடா இருக்கணும், இல்லைன்னா செவிடா இருக்கணும். எப்படியும் அவனோட மூக்கு நீளம்ன்றதை அவன் தெரிஞ்சுக்க தான் போறான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த ரகசியத்தை அவன் யார்கிட்டயுமே சொல்லல.
மலர்விழியை திருமணம் செஞ்சுக்கிறதுக்காக அவகிட்ட போய் கேட்டான். அவளும் உடனே திருமணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டான். அவங்களுடைய திருமண வாழ்க்கை சந்தோஷமா போச்சு. திருமணமாகி ஒரு வருடம் ஆகிறதுக்குள்ள பத்ரகிரி அரசன் இறந்துட்டான். அவன் இறந்த சில நாள்லயே இள ராணி ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுத்தான். அந்த குழந்தைக்கு மூக்கு ரொம்ப நீளமா இருந்தது. அதை நினைச்சு ராணி ரொம்ப வருத்தப்பட்டா. அவளோட தோழிகள்லாம் அவளை சமாதானப்படுத்துறதுக்காக, நீள மூக்கு தான் புகழ்பெற்ற அரசர்களுக்கெல்லாம் இருக்கு, நீள மூக்கா இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப அதிர்ஷ்டமா இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. மேலும் அவங்களும் தன்னுடைய சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் எங்க குழந்தைங்களோட மூக்கும் நீளமா வளரணும்னு மூக்கை தடவி தடவி விட்டுக்கிட்டே இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் ஆறுதல் அடைஞ்ச ராணி அந்த குழந்தை மேலே ரொம்ப பாசமா இருந்தா. அவளோட அன்பு அதிகமா இருந்தனால அந்த மூக்கு அவளுக்கு ஒரு குறையாவே தெரியல. அதனால ரொம்ப அன்போட அந்த குழந்தைய வளர்த்தா. அந்த குழந்தைக்கு பாடம் சொல்லி சொல்லிக் கொடுக்க வந்த ஆசிரியர்களும் அந்த குழந்தைக்கு நீளமுக்கு ஒரு குறைன்னு தெரியக்கூடாதுன்றதுக்காக அவங்க பாடங்கள்ல வரக்கூடிய அரசர்களோட மூக்கெல்லாம் நீளமா இருக்கிறதாகவே படம் வரைஞ்சி காமிச்சு அவனோட மனசுல பதிய வச்சாங்க. அவன் நீளமூக்கு தான் ரொம்ப அழகு அப்படின்னு அவன் நினைச்சுக்கிட்டான். அப்புறம் அவனை சுத்தி இருக்கவங்கெல்லாம் சின்ன மூக்குடையவங்களெல்லாம் கேலி செஞ்சு நீள மூக்கு தான் அழகா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தை அவன் மனசுல பதிய வச்சுட்டாங்க. அவனுக்கு நெடுமாறன் பேரு. அந்த நெடுமாறனுக்கு இருபது வயசாச்சு. அப்போ அவனுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறதுக்காக எல்லாரும் முடிவு செஞ்சாங்க. அப்போ பக்கத்துல உள்ள இளவரசிகளுடைய உருவப்படத்தெல்லாம் அவனுக்கு காமிச்சாங்க. அந்த பார்க்கும்போது அவனுக்கு வசந்தகுமாரி அப்படின்ற இளவரசியோட உருவப்படத்தை பார்த்தப்ப தான் அவனுக்கு அவளை திருமணம் செஞ்சுக்கணும்னு எண்ணம் வந்தது. அவனும் அதை சொல்லி வசந்தகுமாரி கிட்ட தூது அனுப்புனான். வசந்தகுமாரியும் அதை ஆமோதிச்சு அவன் அந்த தூதர்களுடைய பல்லக்கில் ஏறி வந்துட்டு இருந்தான். ஆனா அந்த மந்திரவாதி என்ன பண்ணா, ஆஹ் வசந்தகுமாரிய த தூக்கிட்டு போயிட்டான். அதை பார்த்த உடனே நெடுமாறனுக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. அவளை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு எல்லா இடமும் தேடினான். அவன் எல்லா யாரும் தன்னோட வர வேண்டாம்னு சொல்லிட்டு அவன் மட்டும் குதிரையோட போய் பல ஊர்களில் தேடி ரொம்ப சோர்ந்து போயிட்டு வந்துட்டு இருந்தான். அப்போ ஒரு ரொம்ப பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு அவனுக்கு. உடனே அங்க போயிட்டு இருக்கும்போது ஒரு குகை இருந்தது. அந்த குகைக்குள்ள ஒரு பாட்டி இருந்தாங்க. இவன் நேரா அந்த பாட்டியை பார்க்கும்போது ஒருத்தரை ஒருத்தர் பார்க்கும்போது ரெண்டு பேருக்குமே ரொம்ப சிரிப்பு வந்துருச்சு. ஏன்னா இவனோட மூக்கு ரொம்ப நீளமா இருந்தது, அந்த பாட்டியோட மூக்கு ரொம்ப சப்பையா இருந்தது. ஒருத்தரை ஒருத்தர் இவ்வளவு விசித்திரமான மூக்கா அப்படின்னு நினைச்சு சிரிச்சுக்கிட்டாங்க.
உடனே இவன் சொன்னா, பாட்டி என்னோட மூக்கு மாதிரி உங்க மூக்கு மாதிரி இல்லை என்னோட மூக்கு, என்னோடது எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டான். அந்த பாட்டிக்கு நூறு வயசு இருக்கும். அது ஒரு வனதேவதை. உம் அப்புறம் அவன் சொன்னா, பாட்டி எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு சாப்பாடு கொடுங்க அப்படின்னு கேட்டான். உடனே அந்த வனதேவதை உடனே தரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனோட மூக்கை பத்தியே பேசிட்டு இருந்தது. இருந்தாலும் உன்னோட மூக்கு ரொம்ப நீளமா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டே இருந்தது. உங்க அப்பாவை எனக்கு தெரியும், அவர் ரொம்ப நல்லவர், அவர் என்னுடைய நண்பர், ஆனா அவருடைய மூக்கு ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு அந்த பாட்டி சொன்னாங்க. உடனே அவன் சொன்னா, அப்படின்னா என் மூக்குக்கு என்ன குறை அப்படின்னு கேட்டான். உன்னோட மூக்கு ஒன்றும் குறைவில்லைப்பா, கொஞ்சம் நீளமா தான்ப்பா இருக்கு அப்படின்னு சொன்னான். இவனுக்கு ரொம்ப கோவம். இருந்தாலும் பசிக்குதேன்னு சொல்லிட்டு, பாட்டி தயவு செஞ்சு எனக்கு சாப்பாடு போடுங்க, நீங்க சாப்பாடு போட்டு முடிச்ச பிறகு என்ன பேசினாலும் நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னான். உடனே அந்த பாட்டி சரி சரி நான் போடுறேன்னு சொல்லிட்டு ஆஹ் ரொம்ப பெருமையா பேசிட்டே இருந்தாங்க. அப்போ சாப்பிட்டு முடிச்சதும் அந்த பாட்டி சாப்பிடும்போது சொன்னாங்க, தம்பி கொஞ்சம் தள்ளி நில்லுப்பா, உன்னோட மூக்கோட நீளம் வந்து அதை நிழல் என்னோட தட்டுல படுது, எனக்கு தொந்தரவா இருக்கு அப்படின்னாங்க. அவனுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. இந்த பாட்டி என்னடான்னா எப்ப பாரு மூக்கை பத்தியே பேசிட்டு இருக்கு, அவங்களுக்கு ரொம்ப அழகான மூக்குன்னு நினைப்பு, ரொம்ப சின்ன மூக்கா வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு வந்துட்டான். அந்த பாட்டியும் இவனுக்கு அவனோட மூக்கை பத்தி உணர்த்தணும் அப்படின்றதுக்காக தான் அவ்வளவு தூரம் பேசினாங்க. ஆனா அவன் அதை உணரவே இல்லை. அவன் வெளியில வரும்போது அவன் சந்திச்ச ஊர் மக்கள் எல்லாருமே அவன் மூக்கை பத்தியே பேசிட்டு இருந்தாங்க. அவனை சுத்தி இருந்தவங்கெல்லாம் அவனோட மூக்கு தான் ரொம்ப அழகு அப்படின்னு சொல்லி மனசுல பதிய வச்சதுனால இவங்கெல்லாம் நடந்துக்கிற விதம் தான் அவனுக்கு ரொம்ப விசித்திரமா தெரிஞ்சது. அவன் எல்லா இடமும் தேடி பார்த்து ரொம்ப சோர்ந்து போயிட்டான். அப்போ அந்த வனதேவதை பாட்டி வந்து அவனுக்கு உதவி செய்யறதுக்காக அந்த மந்திரவாதி கிட்ட இருந்து வசந்தகுமாரியை மீட்டெடுத்துட்டு நெடுமாறன் வரக்கூடிய வழியில ஒரு பெரிய பளிங்கு மண்டபத்தை உருவாக்குறாங்க. அந்த பளிங்கு மண்டபத்துக்கு கதவு எதுவும் கிடையாது, ஒரே ஒரு ஜன்னல். அது வழியா வசந்தகுமாரி எட்டி பார்த்தா. எட்டி பார்த்ததும் நெடுமாறன் வந்து பார்த்தான். உடனே வசந்தகுமாரி ஆசையா கைகளை நீட்டினான். உடனே நெடுமாறன் அந்த கைகள்ல அன்பாக முத்தம் கொடுக்கறதுக்காக குனிஞ்சான். ஆனா அவனுடைய நீள மூக்கு அதை தடை பண்ணுச்சு. என்னடா இது, நம்மளுடைய மூக்கு கொஞ்சம் நீளமா தான் இருக்க போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அந்த மூக்கை மடக்கி அவன் கைகள்ல முத்தம் கொடுக்கும்போதுதான் ஆஹ் அந்த பளிங்கு மண்டபம் அப்படியே உடைஞ்சு வசந்தகுமாரி வெளியே வந்தா. உடனே வனதேவதையும் வெளியில வந்தாங்க. வந்துட்டு, நெடுமாறா, உன்னுடைய நன்மைக்காக தான் நான் எவ்வளவு பாடுபட்டேன்றதை நீ தெரிஞ்சுக்கணும். உன் மூக்கை பத்தி நான் எவ்வளவு பேசினாலும் நீ அதை உணர மாட்ட அப்படின்னு எனக்கு தெரியும். உன் விருப்பத்துக்கு தடையா இருந்தா ஒழிய அந்த மூக்கின் குறைய நீ உணர மாட்ட அப்படின்னு என் மனசுக்கு பட்டது. அதனாலதான் இந்த ஏற்பாடு செஞ்சேன். நம்ம உடலையும் உள்ளத்தையும் பொறுத்தவரை நம்மிடம் உள்ள குறைகளை நாம் அகங்காரம் தான் மறைச்சு காட்டுது. அதனாலதான் நாம ஏமாறுறோம் அப்படின்னு சொல்லுச்சு.
அப்புறம் வச அந்த வனதேவதையோட அருளால அவனோட மூக்கு ந நார்மலா மாறிடுச்சு. அப்புறம் அவன் வசந்தகுமாரியை திருமணம் செஞ்சு செஞ்சுட்டு சந்தோஷமா வாழ்ந்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. நன்றி.